மற்றொரு நேரலை இப்பொழுது நாங்கள் ரேந்தப்புழையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
பத்து போமே இருக்குதாமன்னு சொல்லி சொன்னாரு.
எங்களது நிவாரணக் குழு இந்த நேரத்திலும் தொடர்ச்சியாக பயணித்து மக்களுக்கான நிவாரணங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
என்ன செய்தி நாங்கள் ரேந்தப்படம்
இப்பொழுது நேரம் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடமாய் கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்பொழுது ரேந்தப்புழையை நோக்கி பயணத்திலே இருக்கின்றோம்.
அங்கெல்லாம் வரணும்.
எமது குழுக்கள் மிகவும் அவசரமாக கஷ்டப்பட்டு இந்த பொருட்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இப்பொழுது செல்கின்றார்கள்.
ஏற்பாடாகி
இப்பொழுது முன்னால் செல்கின்ற அந்த முச்சக்கர வண்டியை நோக்கி நாங்கள் இப்பொழுது எங்களது பயணத்தினை ஆரம்பித்திருக்கின்றோம். குறிப்பாக காலை வேளையிலே பதுளையிலே இருந்து நாங்கள் ஆரம்பித்த எங்களது பயணம் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ரேந்தப்புழையை நோக்கிய பயணம் இப்பொழுது இப்பொழுது அந்த இடத்தினை நாங்கள் வந்து அடைந்திருக்கின்றோம். இந்த பள்ளிவாசலிலே வைத்துதான் இந்த பொருட்களை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக கொண்டிருக்கின்றோம். எனவே இன்னும்
ரேந்தப்புல கடைசி பள்ளியே தான்
இந்த பள்ளியிலே இருந்து நாங்கள் நேரலையை நாங்கள் தருவதற்கு
அது தெரியாது. இப்போ நாங்கள் ரேந்தப்புலாக்கு வந்திருக்கிறோம், இப்போதான் வந்து சேர்றோம். இப்போ அந்த சார் சொன்ன நம்பர் வந்து உங்களுக்கு பேசுங்கன்னு சொன்னாரு.
தயாராக கொண்டிருக்கின்றோம்.
பத்து அப்படி தான் இருக்குது. நீங்கள் உங்களால் ஏழு மண்டா பாருங்கன்னு சொன்னாரு. இப்போ எங்கிட்ட வேற ஒன்றும் இல்லை ஆஜி, வெறுமனே அரிசி மட்டும்தான் ஒரு பத்து பேக் மாதிரி எடுக்கிறதுக்கு ஏழுங்க. ம் ஏன்னா எங்களுக்கு நேரத்தில் நியூஸ் வந்திருந்தா உங்களுக்கு சேர்த்து நாங்கள் எடுத்து வந்துருக்கோம்.
வாடா இங்க ஒருத்தர் இறங்க தேவையில்ல. வாங்க போறீங்களா?
உண்மையாஜி எங்களுக்கு எங்களுக்கு உண்மையாக நேரத்தோட இந்த நியூஸ் வந்திருந்தாச்சு எங்களுக்கு நாங்கள் வார நேரத்தோட வந்திருந்தா உண்மையாக ஆஜி நாங்கள் பண்டார வரையும் பயத்தை எடுத்து வந்துருக்கோம்.
இந்த பயண பயணத்திலே நாங்கள் இப்போது இந்த பகுதிக்கு வந்திருக்கின்றோம். பொருட்களை ஏற்றி வந்த வாகனம் கூட இப்பொழுது இந்த இடத்தை வந்தடைய இருக்கிறது.
இன்ஷா அல்லாஹ். சரி ஆஜி, அல்லாஹ் பெருமானதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ் கபூல் செய்யணும் ஆஜி.
நாங்களும் ஒவ்வொரு இடமாக சென்று இந்த பொருட்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மஸ்ஜித் நூர் ஜும்மா பள்ளிவாசலுக்கு வந்திருக்கின்றோம்.
பத்து நூறா
மஸ்ஜித் நூர் ஜும்மா பள்ளிவாசல் ரேந்தபுல.
வேந்தப்படும்.
இந்த பள்ளிவாசலில் வைத்து மற்ற நிவாரணப் பொருட்கள் மக்களுக்கு கையளிக்கின்ற பணியிலே.
லொரி வருது, லொரி வருது, லொரி வருது, வர சொல்லுங்க, வர சொல்லு, லொரி வருது. ஏய் வேலை இருடா. லொரி எங்க சொல்லுங்க. பாரு, அவன் செய்யற வேலையை பாரு. அந்த அடிச்சுக்கு நிக்கான். ஏய் லொரி வருதுடா, வேலை.
குளிரிலும் எங்களது எங்களோடு பயணித்த எமது பள்ளிவாசலுடைய தலைவர் அவர்கள் இருக்கின்றார்கள், எங்களுடைய பள்ளிவாசல் சிரேஷ்ட உறுப்பினர் அவர்கள் இருக்கின்றார்கள்.
இந்த எப்படி அது நிலவரங்கள் எப்படி
நிலவரங்களை நீ பார்த்து கொண்டு இருக்குது. இனி எல்லாம் தொழில் வாய்ப்பு ரீதியாக தான் பாதிக்கப்பட்டிருக்குது. ஒன்றும் இல்லை இப்போ மக்களுக்கு.
ஆ கேம்பா
இப்பொழுது மக்கள் தங்கியிருக்கின்ற ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக நாங்கள் எல்லா விடயங்களையும் தராவிட்டாலும் சில பகுதிகளை நாங்கள் இப்பொழுது தருவதற்கு ஆயத்தமாகின்றோம். எனவே மக்கள் இங்கே இந்த பள்ளிவாசலிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அதனை பார்வையிட்டு அந்த மக்களுக்கு தேவையான பொருட்களை வழங்குவதற்கு நாங்களும் இப்பொழுது தயாராக சென்று கொண்டிருக்கின்றோம். எனவே இப்படியான ஒரு சூழலிலே இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அவருடைய இயல்பு நிலை திரும்பாத ஒரு நிலையாக அமைந்திருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்கு எமது கல்முனை வாழ் மக்களுக்கு இறைவன் வழங்கியிருக்கின்றான். எனவே எமது கல்முனை மக்கள் தந்த அந்த அமானிதம் இந்த மக்களுக்காக இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது.
ரொம்ப பேசுங்க பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களோட ரேண்டபோல மொஹல்லாவில் நானூற்றி ஒம்பது பேர் இருக்கிறாங்க பள்ளிவாசல் அகதி முகாமில். ஊரில் அப்படி அங்கிட்டு இங்கிட்ட எல்லாம் அகதியாகி வீட்டுகளில் இருக்கிறாங்க ஒரு இரநூறு பேருக்கு மேலே. எல்லாம் பள்ளியில் தான் நாங்கள் அகதி முகாம் செய்கிறோம். நீங்கள் செய்கிற உதவிக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
இந்த எந்தெந்த பகுதி மக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க?
ரேண்டபோல, சமரவீரபுர, உலாங்க பல்ல ஹக்கலை பாதி மக்கள் நிற்கிறாங்க.
முஸ்லிம் மக்கள் மாத்திரமா அல்லது
முஸ்லீம், தமிழ், சிங்களம் மூணு தான் கலந்துக்கிறாங்க.
மூணு பேரும் கலந்து ஒரே இடத்துல இந்த பள்ளிவாஸ் பள்ளிவாசல் மேல் ரேந்தப்புள்ள அன்னூர் ஜும்மா பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க.
கலந்து தான் இருக்கிறாங்க. ஒரே பள்ளி பள்ளியில் பள்ளிவாசல்ல தான் இருக்கிறாங்க. ஜும்மா மஸ்ஜிது நூர் ஜும்மா பள்ளி.
இப்ப அவங்க இருக்கிற இடத்துல இப்ப திரும்ப போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
போகக்கூடிய எம்பிஆர்ஓல என்ன சொன்னாங்க, அடுத்த தகவல் தரும் வரைக்கும் போக வானம்னு சொல்லி. ஏன்னு கேட்டால் ரெட் அலர்ட் மாதிரி இந்த ரெண்டு புள்ளியில் இந்த ஸ்லிப் கீழே போச்சு, அதனால யாருக்கும் போவானம்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு இங்கே நிற்க சொல்லிக்கிறாங்க.
காரணம்
காரணம் இந்த எம்பிஆர்ஓல வந்து செக் பண்ணி ரிப்போர்ட் சொல்லும் வரைக்கும் மழை மேலே மலைகள் தான் நிற்கிது, காடு இருக்குது, மலையிலிருந்து தான் மண் சரிவு ஏற்பட்டுச்சு, திருப்பியும் மண் சரிவு வரக்கூடும் என்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு.
மழை மழை இப்ப உங்களோட தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
தொழில் வாய்ப்பு வந்து இங்கிட்டு உள்ளவங்க தொழில் வாய்ப்பு பொதுவாக விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. வீட்டுகளில் இருக்கிற மரக்கறி விவசாயமோ மரக்கறி இப்போ பள்ளியில் முகாமில் இருக்கிறவங்களை விட வீட்டுகள்லையும் அகதியாக நிறைய பேர் நிற்கிறாங்க.
மரக்கறி மரக்கறி செய்யறவங்களா?
அந்த தொழில் வாய்ப்பு செஞ்சு கொள்ள இல்லாமல் வேலைகளுக்கு போக இல்லாமல் அப்படியான ஆட்களும் நிறைய பேர் நிற்கிறாங்க வீட்டுகளில். நாங்கள் இது மாதிரி கிடைக்கிற சாமான்களை இந்த முகாமில் உள்ளவங்களுக்கும் பார்த்துட்டு வீட்டுகளில் தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் பார்சல் பண்ணி கொடுக்குறோம்.
இதுக்கு முதல்ல உங்களுக்கு அந்த பொருட்கள் கிடைச்சிருக்கா?
கொஞ்சம் கிடைச்சிச்சு. நேற்று கொஞ்சம் மாத்திரையால் வச்சு கொஞ்சம் ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு கிலோ அரிசி அப்படி நூறு உடுப்புகள் வந்துச்சு. எல்லாமே இங்கே முன்னுக்கு தான் இந்த குடவுனில் தான் போட்டு வச்சுக்கிறோம். பார்க்கையிலும் எல்லா சாமானும் நீக்குது பெரிய அளவில்.
இப்ப இந்த மக்களுக்கான சாப்பாடு எப்படி கொடுக்குறீங்க?
நேற்று நைட் நாங்கள் பான் கொடுத்தோம். இந்த பகல் சோறு, காலையிலையும் பான், இப்போ நைட்டுக்கு சோறு ஆகி கொண்டு நிற்கிறாங்க. அந்த இடத்துல தான் சமைக்கிறாங்க.
இடத்துலயே சமைச்சு இந்த மக்களுக்காக நீங்க வீடுல தங்க வைக்கப்படுற மக்களுக்கு எப்படி சாப்பாடு வழங்கப்படுது?
ஓ சமைச்சு இங்கே கொடுக்குறோம். அவங்களுக்கு நாங்கள் பள்ளியால் இப்போ அஞ்சு வீட்டாட்கள் ஒரு வீட்டில் மாதிரி இப்போ சேஃப்டான இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் பள்ளியால் சாமானை கொடுக்குறோம். அவங்க அந்த எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றாங்க அந்த ஒரு இடத்துல. அப்படி
நிச்சயமாக எங்களது கல்முனை மால் வாழ் மக்கள் தந்த இந்த பொறு பொறுப்பினை நாங்கள் உங்களிடத்திலே சேர்ப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இந்த மக்களுடைய இந்த நிலைமை பார்க்கும் பொழுது எங்களுக்கும் மனசுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது. இருந்த போதிலும் இறைவனுடைய அந்த திருப்பொருத்தத்தை நாங்கள் அடைய வேண்டும்.
ஓ
நிச்சயமாக நாங்கள் அடைய வேண்டும். எல்லோருக்கும் செழிப்பான வாழ்க்கையை இறைவன் கொடுக்க வேண்டும். இந்த நிலைமை இப்படி இருக்க போறதில்லை, நிச்சயமாக மாறக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருந்த போதிலும் எங்களால் முடிந்த, எங்களது மக்களால் முடிந்த, எங்களது உலமாக்களால் முடிந்த விஷயங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
இல்லை சீராகும்.
இதற்கு மேற்பட்ட விடயங்களை அரசாங்கம் அதனை உங்களுக்காக செய்து தரும் என்ற எங்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது சொல்ல வேணும்னா சொல்லலாம்.
இல்லை, உங்களுக்கு தண்ணி வசதி எல்லாம் இருக்குதா?
தண்ணி வசதி, பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி பள்ளியில் மூணு மாடியிலும் பாத்ரூம் இருக்குது.
உங்களுக்கு பாத்ரூம் வசதி, தண்ணி ஆ
தண்ணிக்கின்ற பெரிய அளவில் சிக்கல் ஒன்றும் இல்லை. நாங்கள் குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டர் பாட்டில் கொடுக்குறோம்.
ஆ
மற்ற தேவைகளுக்கு தண்ணி வருது எங்களுக்கு, லைன் தண்ணி ஒன்று வருது, அதில் ஏற்பாடு பண்ணிக்கிறோம்.
இப்போ நீங்கள் வந்து பள்ளிவாசல்ற
நிர்வாகிகள் நிர்வாகம் இல்லை, எங்களை ஒரு நாலு பேர்த்துக்கு இந்த இதை பொறுப்பை நிர்வாகத்தால் தந்திக்கிறாங்க,
பொறுப்பு
ஆ
பொறுப்பு
தந்திருக்காங்க இந்த
பொறுப்பு
தந்திக்கிறாங்க.
அந்த மக்களை பாது
நிர்வாகம் இந்த
ஓ இப்போ நாங்கள் கீழே வந்து நாலு பேர், அவங்க நாலு பேர்த்துக்கும் இந்த பார்வைக்காக பொறுப்பு தந்திக்கிறாங்க.
பாக்குறது. ம். இப்பொழுது இப்ப எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற இடம், இந்த உங்களுடைய அந்த சுகாதார வசதிகள் எல்லாம் எப்படி இருக்கு?
சுகாதார வசதிக்கு எந்த நாளும் டாக்டர்ஸ் மாதிரி டீம் வராங்க. டாக்டர்ஸ் டீம் வந்து எல்லாம் பார்த்து எல்லா ஏற்பாடும் அவங்க செய்கிறாங்க. நோர்லி ஹாஸ்பிட்டலில் வராங்க, பதுளையில வராங்க, மாவனாலையில இருந்தெல்லாம் டாக்டர்ஸ் டீம் வந்து எல்லா ஏற்பாடும் அவங்களுக்கு நோய்கள் இதுக்கெல்லாம் பார்க்குறாங்க.
சின்ன பிள்ளைகள் இருக்காங்களா? எத்தனை பேர் இருக்காங்க?
சின்ன போல இருக்கிறாங்க, ஒரு எண்பது பேர் போல இருக்கிறாங்க.
அதுல குழந்தைகள்,
குழந்தைகள் ஒரு மூணு பேர் மாதிரி தான் இருக்கிறாங்க. சின்ன குழந்தைகள்
இதுக்கு முன்னால ஏதாவது உங்களுக்கு இந்த உதவிகள் அதில் வந்துச்சா உங்களுக்கு?
சின்ன குழந்தைகள்
வந்துச்சு, எல்லா பக்கத்தாலும் வந்துச்சு.
சொன்னாங்க.
ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்தது போலவும் நாங்கள் எல்லா பக்கத்துலையும் ஸ்லிப் போயிட்டு ரோட் மூடிப்பட்டு நடுவில் ஆரம்பத்தில் வந்து இப்போ இப்போ தான் ரேந்த போலைக்குன்னு கொஞ்சம் வருது.
ஆ
மற்ற ஏரியாக்களுக்கு வந்துச்சு அல்லாண்டு எல்லாரும் எங்களுக்கு ரேந்த போலைக்கு இப்போ இப்போ தான் கொஞ்சம் வருது. எல்லா இடத்துலையும் மூடுபட்டு நடுவில் மாட்டி பிளாக் ஆகிட்டோம் நாங்கள், ரோட்
ஆ
இப்ப இந்த உங்களோட சொந்த வீடுகளுக்கு திரும்பக்கூடிய மாதிரி பாதைகள் இருக்கா?
இல்லாமல். ஓ பாதைகள் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
பாதையில எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மழை வருமென்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்கு அந்த காரணத்துக்காக இங்க வச்சிருக்காங்க, உங்களை தங்க
ஒரு அச்சம் மட்டும்தான் இருக்குது.
இப்ப நீங்க இப்ப இந்த சமையல் எல்லாம் செஞ்சிருக்கிறானுங்க,
வச்சிருக்காங்க.
ஓ
இப்ப எப்படி செய்றீங்க சமையல் எல்லாம் வந்து ஏற்கனவே வந்த உதவிகளை வச்சு செய்றீங்களா அல்லது நீங்களே போட்டு செய்றீங்களா?
அப்படி வந்த உதவிகளை வச்சு தான் செய்கிறோம். ஆரம்பத்தில் நாங்கள் போட்டு தான் செஞ்சு கொண்டு இருந்தோம். இப்போ இந்த மாதிரி வார உதவிகளை வச்சு தான் சமையல்கள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இப்ப இவங்களோட வீடுகளுக்கு போகக்கூடிய நிலவரம் இருக்குதா இப்ப?
இப்போதைக்கு அரசாங்கம் அறிவிச்சுக்குது, மறு அறிவித்தல் தரைக்கும் போக வேணாம்னு தான் சொல்லிக்குது.
இல்ல வீட்டுல போனா தங்கலாமா? அந்த அந்த அளவுக்கு அந்த வீடு இருக்கா?
ஏலாச்சு. நாங்கள் நேற்று முந்த நாள் போயிட்டு பார்த்தோம், நிறைய ஊர்கள் வெடிச்சிக்குது, ஸ்லிப் ஆகிக்குது, கொஞ்சம் இப்படி சாஞ்ச மாதிரி இருக்குது. அப்படி நிலை இதுகள் இருக்குது. அரசாங்கத்தால் போக வேணாம்னு தான் சொல்லிக்குது.
அப்படி அரசாங்கம் அந்த வீட்டுல தங்க முடியாது என்று குறிப்பிட்டா நீங்க எங்க செல்வதாக உத்தேசித்திருக்கீங்க? அல்லது அரசாங்கத்தின என்ன ரிக்வெஸ்ட் நீங்க வைப்பீங்க?
அரசாங்கத்தில் சொல்லிக்குது. அவங்க எப்படின்னு கேட்டால் அவங்க அதுக்கான ஏற்பாடு அவங்க பண்ணுறேன்னு நிற்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த வீடு தங்க இல்லாத வீட்டுக்காரவங்களுக்கு வேற எங்க சார் வீட்டு வசதி ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
ம் அப்படி போறண்டா மக்கள் தயாரா இருக்காங்களா?
ஓ தயாராகிக்கிறாங்க. நல்லா தங்குமிட வசதி கட்டாயம் தேவை தானே.
நன்றி. உங்களுடைய பேர்?
ஃபைசர்.
ஃபைசர். ஃபைசர் நானாவே சந்திச்சு நாங்க இந்த முகாமில் இருக்கின்ற மக்களுடைய சில விடயங்களை கேட்டு பார்த்தோம். இந்த மக்களை நெருங்கி சென்று நாங்கள் பார்க்க முடியாது, நேரலையா நாங்கள் இந்த விடயங்களை தந்திருக்கின்றோம். இதற்கு பொறுப்பாக சில
ஆ உங்களோட சாப்பாடு விஷயம் உங்களோட வீடியோ வராது. சாப்பாடு விஷயம்லாம் நடக்குதா உங்களோட? ஆ சாப்பாடு விஷயங்கள் எல்லாம் சரியா நட- செய்யப்படுதா?
ආ සිංහලද සිංහලද ආ සිංහල
ஆ, சிங்கள பேசுங்க.
කියන්න කියන්න.
කාකා කියන්නේ
ඔය කෑම
கேன்
හම්බ වෙනවා.
හම්බ වෙනවා කොහමද?
ඇඳුම් පැළඳුම් හම්බ වෙනවා. හැමතැනින්ම ගෙනල්ලා බඩු මෙහෙට දෙනවා. කිසිම ප්‍රශ්නයක් නැහැ. කෑම බීම, ඇඳුම් පැළඳුම්, ළමයින්ගේ බෙහෙත් සනීප ආරක්ෂක තුවා, දරුවන්ට පැම්පස්, දරුවන්ට දැනට තියෙන මෙට්‍රස්, කොත්ත හැමතැනින්ම අපිට මේ ලංකාව ඇතුලේ ඉන්න හැමෝම ගෙනත් දෙනවා.
என்ன கேட்கணும்?
ඒ වගේම අඩුවක් නැහැ.
අඩුවක් නෑ.
අඩුවක්.
ඒකට
අක්කා මේගොල්ලන් ආනවා මේ කතා කරන්න.
ඔව් ඒකට කියන්න තියෙන්නේ ස්තුති කරනවා.
කතා කරන්න කියන්න කියන්න.
මේ මෙහෙට උපකාර කරපු සියලු දෙනාටම ස්තුතියි කියන්න තමයි අපිට පුළුවන්. අපි උඩ කොටස එහෙන් තමයි ඔය නාය ඇවිල්ලා තියෙන්නේ. ඒ පැත්තේ ගොඩක් දැන් මෙහෙත් ටිකක් ඉන්නවා, පන්සලෙත් තව තැන් වෙලා ඉන්නවා. ඉතින් අපි ඉල්ලන්නේ මෙතන ඇත්තටම අපිට කන්ද බොණ්ඩ නෙවෙයි මහත්තයා. අපිට ඉක්මනට ගෙවල් වලට යන්න තමයි අපි ඉල්ලන්නේ.
இவங்க ஏரியா தானே இந்த ஸ்லிப் வந்து பாதிக்கப்பட்ட ஏரியா. அரைவாசி பேர் இங்க பள்ளியிலையும் அரைவாசி பேர் பன்சல்லையும் இருக்கிறாங்க.
වගා කරලා තියෙනවා, පාරවල් නෑ අපිට යන්න. ගෙවල් දොරවල් තිබුණාට යන්න බෑ, ගොවිතැන් කරපු ඒවා විකුණ ගන්න අමාරු තත්ත්වයක් තියෙන්නේ. බය තමයි තියෙන්නේ.
ගෙවල් කොයිද?
අපි සමරවීරපුර උඩ කොටස උඩ තමයි ගිහින් තියෙන්නේ ගොඩක් අය. තැන් වෙලා තියෙන්නේ උඩ.
නාය ඇවිල්ලා තියෙනවා.
ගෙවල්ට
නාය ඇවිල්ලා තියෙන්නේ උඩින් අපිට.
ආ උඩේ.
මේගොල්ලන්ගේ ගෙවල් පැත්ත.
ඔව් අපේ ගෙවල් පැත්ත තමයි අපිට තියෙන්නේ. අපි අපි ඔයාලගෙන් උනත් ඉල්ලන්නේ කොහොම හරි මීඩියා දාලා අපිට මේ වගේ ඉන්න පුළුවන්ද සුදුසුද කියන එක විතරයි. අපිට හෙට වුණත් යන්න තමයි මෙතනින් ඕන.
ගේ ගිහිල්ලා ජීවිත කරන්න පුළුවන්ද?
ඔව් ජීවත් වෙන්න පුළුවන් මාර්ගයක් හදලා දුන්නොත් ඉතින් අපිට පුළුවන්.
හ්ම්.
කියන්නේ දැනට බය තමයි තියෙන්නේ. ගෙවල් පුපුරලා, මිදුළු එහෙම ඉස්සරහින් පුපුරලා, බිත්ති පුපුරලා එහෙම තමයි තියෙන්නේ.
ඔව්.
කිසිම කෙනෙකුට දැනට නම් ඉතින් කණ්ඩ දෙයියන් අඳුරන් පිටෙන් නැත්තේ නෑ. අල්ලා දෙයියන්ගේ පිටේ තුන්වන්ගේ සරණේ. මේ මිනිස්සුන්ගේ තියෙනවා එක එක සමගිතා.
හ්ම්.
ඒවා ඉතින් අපි ඔක්කොටම කඳවුරක් වශයෙන් ඔක්කොටම එකපාර සපුරන්න බෑ.
හ්ම්.
ඉතින් එක එක්කෙනාගේ අදහස් වෙනස්, මානසිකව වැටිලා ඉන්නේ හැමෝම. හැමෝගෙම දේවල් පිළිපදින්න අමාරුයි මෙතන කඳවුරක් වශයෙන්.
හ්ම්.
ඉතින් මෙතනින් දැනට නම් මේ පල්ලියෙන් ලැබෙන සියලුම දෙනාගේ සහයෝගය ගොඩාක්ම අගය කොට සලකනවා.
හ්ම්.
ඔයාලටත් ගොඩක් ස්තුතියි.
ඕකේ ස්තුතියි. அதுபோல
මේගොල්ලන් ඉල්ලන්නේ මේ අපේ මුස්ලිම් කට්ටියත් දෙමළ කට්ටිය මුස්ලිම් මේ ඔක්කොම කොහමද මේ ජීවිත කොහමද මේ මේ සලකන විදිහට කතා කරන්න කියලා.
නෑ ඉතාමත් හොඳයි. ඇත්තටම හොඳයි. ඔයාලගේ මේ මුස්ලිම් පල්ලියට තමයි අපි ඉස්සෙල්ලම ආවේ. අපිට කිසිම මේ දැනට නම් කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
ප්‍රශ්නේ නෑ.
නෑ කිසිම ප්‍රශ්නයක් නෑ. මම මේ දැන් මීඩියා වලින් බලන අයට වුණත් කියනවා රැවටෙන්න එපා. ආධාර වුණත් දෙන්නේ නෑ කියලා අනම් මේවා කියලා කියයි. ඇත්තටම මේ පල්ලියෙන් ලැබෙන්න ඕන විශේෂ වරප්‍රසාද අපි හැමෝටම ලැබෙනවා. එහෙම මේ ජාති භේදයක් නැහැ.
ජාති භේද නෑ.
නෑ. ඇත්තටම ජාති භේදයක් නෑ. මම නම් කියන්නේ ඇත්තටම මේ පල්ලියේ ඉන්න ලොකු එක්කෙනාගේ ඉඳන් පොඩි එක්කෙනා දක්වා මේ වැඩසටහන මෙහෙයවනවා. දැන් මහත්තයාලට බලන්න අමාරුයි. දැන් මෙතන කට්ටිය නැති නිසා පොඩි මෙතන ඉන්න ලොකු එක්කෙනාගේ ඉඳන් පොඩි එක්කෙනා දක්වා මේක මෙහෙවනවා. ඒ කියන්නේ හැමෝටම සාධාරණයක් වෙනවා. ඉතින් මේ පල්ලිය හදපු වෙන කට්ටියට, මේකේ පූජකතුමන් වරුන්ට, මේ ඉන්න හැමෝටම පින් සිද්ධ වෙන්න කියලා තමයි අපි නම් ප්‍රාර්ථනා කරන්නේ.
හොඳයි හොඳයි.
කිසි කෙනෙකුට කරදරයක් නොවේවා.
Okay, thank you. அதுபோல மற்றும் ஒரு சகோதரர் இணைந்திருக்கின்றார். அவரோடு
ජගන්. ජගන්. හරි අවුලක් නෑ.
சகோதரர் ஜெகன் இணைந்திருக்கின்றார்.
ඔබ මට දෙමළ දන්න. මට දෙමළ දන්න වෙන කෙනෙක් කවුද? අර ඉන්නවා කුමාරලා අක්කා. අක්කා. අර අරින්නේ එයා හොඳයි. අර කුමාරයා අක්කා කතා කරන්නේ.
இப்போது மூவின மக்களும் ரேந்தபுல அனூர் ஜும்மா பள்ளி வாசலிலே மேல் தளத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மக்களுடைய அவல நிலை இவ்வாறு தான் இருக்கிறது. இன்னும் அவருடைய அந்த அவல நிலை குறையாமலே இருக்கிறது. உண்மையிலேயே அந்த சிங்கள சகோதரி ஒருவர் பேசியிருந்தார் அவருடைய அந்த நிலையினை. இப்பொழுது ஒரு தாயார் வந்திருக்கின்றார். அவரிடம் சில வார்த்தைகளை கேட்டு பார்ப்போம். உங்களுடைய உங்களுடைய இடம் உங்களுடைய இடம் எங்கே இருக்கிறது? நீங்கள் இந்த பள்ளிவாசலை வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய நிலைப்பாடை சொல்லுங்க.
நாங்கள் ரேந்த நாங்கள் ரேந்தப்பள்ள இந்த அனர்த்தம் இடம்பெற்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கோம். நாங்கள் இந்த ஜும்மா பள்ளிவாசல்ல தான் இருக்கிறோம். எங்களுக்கு இங்கே எல்லா நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு நாளாக இருக்கோம்.
எத்தனை நாளா இருக்கீங்க?
எங்களுக்கு இந்த ஜும்மா பள்ளிவாசல் எல்லா வசதிகளும் செஞ்சு தராங்க. மற்றது எங்களுக்கு நாங்கள் மீள எங்களுக்கு குடி போகிறதுக்கு அந்த இடங்களை பரிசோதிச்சு தந்த பிறகு தான் நாங்கள் குடி போகலாம். அது இப்போ தற்போது அரசாங்கத்தில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அது எங்களுக்கு சரியான தீர்வு ஒன்று தந்தால் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துருக்கணும். எங்களுக்கு படிக்கிற பிள்ளைங்க இருக்குது. இந்த பதினாறாம் தேதி ஸ்கூல் நடைபெறுது. அந்த ஸ்கூலுக்கு நடக்குது. எங்களுக்கு ஏ லெவல் செய்கிற பிள்ளைங்க இருக்குது, ஓ லெவல் செய்கிற பிள்ளைங்க இருக்குது.
வீட்டுக்கு போனா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கா? நீங்க பாத்தீங்களா வீட்டை?
அது அவங்க பரிசோதிச்சு சொல்லணும். எங்களுக்குன்னு பெருசாங்கன்னு அனர்த்தம் இடப்பட்ட இடம் தான் அது. அந்த இடத்துல அவங்க பரிசோதனை பண்ணி சொன்னா தான் எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியும்.
இந்த பள்ளிவாசல் இருக்கிற நிர்வாகிகள் உங்களை எப்படி பார்த்து கொள்றாங்க, எப்படி செய்யறாங்க?
எந்த குறையும் இல்லை, எங்களை நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
சரி சரி.
உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். சரி, இப்பொழுது நாங்கள் இந்த மக்களுக்காக எமது கல்முனை வாழ் மக்கள் அந்த தந்த அமானிதத்தினை நாங்கள் வழங்கி வைப்பதற்காக அங்கே வந்தோம். இந்த மக்களுடைய இந்த நிலைமை இவ்வாறு தான் இருக்கிறது. எனவே இந்த மக்களுக்காக இந்த பொருட்களை வழங்கப் போகணும். மற்றொரு பகுதியிலே இப்பொழுது சமையல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு வழங்குவதற்காக இந்த சமையல் பணியினை இந்த சகோதரர்கள் இணைந்து இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரவு பகலாக இந்த சகோதரர்கள் இந்த மக்களுக்கு இந்த உணவுப் பொருட்களை சரியாக செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மூவின மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சிறுவர்கள் இருக்கின்றார்கள், குழந்தைகள் இருக்கின்றார்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று பலரும் இங்கே இருக்கின்றார்கள். இந்த ரேந்தபுல அன்னூர் ஜும்மா மஸ்ஜிதிலே இங்கே பலரும் பல தகவல்களை எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த மக்களுடைய அவநிலை துயர் துடைக்கப்பட வேண்டும், இந்த மக்கள் அவருடைய வீடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்று நாங்களும் இறைவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். சொல்லுங்கள்.
அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். எங்களுக்கு கேட்க வேண்டிய துவா அவ்வளோதான். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தான் தருவான் உங்களுக்கு. உங்களோட உள்ளத்துக்கு அல்லாஹ் இன்னும் சீராக பரக்கத் செய்வான். நாங்களும் கேட்க வேண்டிய துவா அது வந்துட்டோம். இப்போ தான் நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் நாங்கள் அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும், பரக்கத் செய்ய வேண்டும்.
ஆமீன்.
இந்த நிலைமை மாறி நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு சென்று உங்கள் தொழிற்துறவுகளிலே நீங்களும் இணைய வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இப்பொழுதோ இஷா தொழுகை தொழப்பட இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாங்கள் சந்திக்கின்றோம்.